சத்தியமா உனக்கு ரெட்டை புள்ள வரக்கும்டா.
ஆமா, ஒரே ஓம்ப ஓம்பி தள்ளிட்டு ரெட்டை பிள்ளை பிறக்கிறதுக்கு என்ன?
ரெட்ட பிள்ளை பிறக்குமா?
ரெட்டை பிள்ளை எப்படி பிறக்கும்?
ஏன்?
மண்டையில கொண்டது கையை வச்சா பிள்ளை பிறக்குமா? என்ன ஏழை போல
யோ இங்க வா.
அப்ப எதுல வைக்கணும்?
மண்டையில வைக்க கூடாது தம்பி.
ஏய்
அப்புறம் கடு ஆ உடச்சுட்டு போயிடாதீங்க. ஆ பொறுமை பொறுமை சாமி பொறுமை. ஆ ஆ ஐயோ ஐயோ, இங்க இருந்து மொட்டை நாயி.
இங்க இங்க வா, கொரக்கால் பத்து போடணும். ஏ இந்தாருமா, ஏ
சட்டியில பதிமூணு ஓட்டையோட
நல்ல வேளை இன்னைக்கு சட்டி போட்டு வந்தாப்புல,
இல்லை முண்டை
இன்னைக்கு சட்டி போட்டு வந்தாப்புல இல்லைன்னா ஆ பாவாடை அவுத்துடு, அதுக்குள்ள போடாது.
நீர் எங்கிட்டா போவேன், ஒன்னையுமே காணாமடா.
அவுத்து விடுறியாவா? அவுத்து விட்டேன்னு நாளைக்கு பொன்னமராய் பையில ஊரா செல்ஃபி எடுத்துருவேன்.
ஏய் போயா போதுமா என்ன?
ஏய் அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
ஏய் இங்க பாரு, இது என்கிட்ட நெல்லியலும்பு காணாம பெரும் காணாம.
போட்டு தள்ளிட்டு போ. யாரு
யாரு? ஏய் என்ன அடிச்சா என்ன பண்ணுவ?
அடிக்கிற? ஏய்
ஏய்
ஏழை கொண்டு பொம்பளைகிட்ட போய் அடி வாங்குற. அண்ணே அண்ணா, எடுத்த சபதம் முடிப்பேன் தயங்காதே, உனக்கு வாழ்வு கொடுப்பேன் பறக்காதே. இந்த வாழ்வு ஒரு வாழ்வு அழித்தா டொங்காசுர ஆனந்தான்.
ஏய்
நீங்கெல்லாம் தினம் நாடகம் ஆடுறீங்கள, ஆடுறீங்களம்மா?
ஆமா.
மூணு ரூபாய்க்கு பிளேடு வாங்க முடியல.
ஆ எதுக்கு இங்க வா. ஏலே ஏலே பொட்டக்கண்ணு முடியாது. ஏலே எதுக்குடா அத சொல்லு, இல்லைன்னா மூக்கு காணாம பெரும் காணாம.
காலில் நகம் பட்டுருச்சுமா.
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மதிய நேரம் வாடி உள்ள
மருதங்குடி கம்மாய்க்குள்ளே மணியழக வாரங்குள்ளே.
அப்படி
எங்க ஓடுவா?
தயவு செய்து மாட்டுக்காரன் கயத்தை போட்டு மாட்டை டாட்டாச்சில் ஏற்றுப்பா.
மாட்டுக்காரன் நிறைய பேர் இருக்காங்க.
ஏழை அது பொட்டை மாட்டை போட்டு பிதுக்கிட்டியாடா.
என்னைய போட்டு என்னென்ன பண்ணல, எங்க அண்ணன் எப்படி செய்யறாரு?
ஆஹா, உங்க அண்ணன் நல்லா செய்கிறாருப்பா.
ஐயோ ஐயோ
புருஷன் ஏ புருஷன் கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டான்டா. அந்த கொட்டாவோட வந்துட்டேன் அவன்.
ஏய் ஏய் விடுமா. ஏய் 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 ஏய்
எவ்வளோ வாய வாய மூடு, வாய மூடு, வாய மூடு.
ஏய்
இங்கிட்டு வா.
ஏய்
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ
எந்த குறையில்லாம முளைப்பாரிய நீதான் வளர்த்து தரும்.
கத்துனேன்னா வச்சுக்க,
அரும்பு குறையக்கூடாது.
அம்மா அம்மா அம்மா. ஏய்
ஒரு பொம்பளை பிள்ளைய பத்து கேமரா இருக்குது, ஆயிரம் பத்து சபையில நீ கட்டி பிடிக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு நெஞ்சு வீக்கம், உனக்கு எவ்வளவு கொட்டை ஏத்தம்.
சாந்தி, ஏ இந்த
ஏய் கத்தாத, வாய மூடு, வாய மூடியா.
ஏங்க ஹலோ மேடம்,
ஏ காலில் கொண்டு விழுற.
அன்னைக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க ரெண்டாவது கீரை இடிக்குதுன்னு.
ஏ தெரியாது தெரியாது தெரியாது.
வா, மெடிக்கல் மிராக். இது வந்து ஆந்திராவில் தான் இப்படி பண்ணுவாங்க.
ஏ கலர் மாதிரி இருக்குமா?
தமிழ்நாட்டில் இவங்க நல்லா சுழுக்கு எடுக்கிறாங்க. அந்த மேடம் கம்பெனி எங்கே? துவரங்குறிச்சியா?
இப்படி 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 ரோட்டா.
வாவ் வாவ் வாவ், நல்லா
இந்த ஆக்கல இந்த ஆக்கல.
சுகமா இருக்கும் பிறக்கு.
பரவாயில்ல, நல்லா புடிச்சுக்கிட்டு அடிச்சு விட்டு
சொன்னையா சொன்னையா பாபா, நல்லா இது பண்ணுங்க.
ஏய் யோ நீ போயா முதல்ல அங்கிட்டு.
சாந்தி, புடிச்சுக்கிட்டு அடிச்சு விடுறது சாந்தி.
அந்த ஆளு கட்டி பிடிச்சி ஆடுறாரு. ஏய்
மூடாயிட்டாப்புல.
தண்ணி
தண்ணி
நான் வேணா சொல்லவா?
தண்ணி போமா.
சு
ஏ போமா.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
அடி சந்தன குலத்து தேனே நான் சந்தித்த அழகுமானே அடி மறக்காத மல்லிகை பூவே.
ஏய் வா, வேலை முடி போகும்போது ஓடணுன்னா நான் என்ன செய்யறது? கையடியா அடிச்சுட்டு
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ.
ஏ வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ.
நீ பின்னாடி உதவி போறோம்னா அங்க கம்பியை வச்சு, அது கம்பியை வச்சு எதுலயும் எடுக்கிறாங்க தான் பார்த்து கோளாறு. சாந்தி வைக்கிற பூந்தி வேணும்.
ஏ சாந்தி விக்கிற பூந்தி வேணும்.
நாங்கள் போயிட்டு தீபாவளிக்கு வர்றோம், அது வரைக்கும் ஆடிக்கிட்டே இருக்கியா? என்ன ஆட சொன்னா என்னடா அது வேறு ஒரு பண்ணி இப்படி இப்படி. சாந்தி அருகில் வா.
போ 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 போமா நீ.
ஏய் உண்மையிலே அந்த பிள்ளை தலையில் அடிச்சுட்டியாடா நம்ம.
ஏய் நீ போல என்ன சம்பளம் கொடுக்க மாட்டேன் அம்மா.
சாந்தி,
சாந்தி சாந்தி உன் பூந்திய காமிக்கிறியா?
இந்த பொன்னமராவதியில நான் உனக்காக சந்த கடையா இருப்பேன்.
சந்த கடையா இருந்தா அதுல நான் வியாபாரம் பார்ப்பேன்.
நான் அதுல வாழைக்காயா இருப்பேன்.
வாழைக்காயா இருந்தா நான் வாழைக்காய் சீவி பச்சி ஓடுவேன்.
நான் எண்ணெயில விழுங்கும்போது தெரிச்சு உன் முகரில் அடிப்பேன்.
ஊரையில திருப்பியா நான் புள்ளி புள்ளியா எழுப்புவேன்.
நான் கொப்பளமா இருப்பேன்.
என்ன பேசுறோம்னு உள்ளுக்க புரியலை நினைக்கிறேன்.
வாடா
போடா.
தம்பி, இது என்னுடைய லவர். அந்த மஞ்சப்பல்ல ஒரு ரத்துத்தேன்.
அது பிடிங்க விடுறியா? ரொம்ப ரொம்ப வலியா இருக்கு, ரொம்ப எழுதலா இருக்கு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. கவுன்சிலர் அன்னைக்கு சாப்பாடு போட்டுருக்கா, நல்லா சாப்பிடு தம்பி.
பெரிய வடத்துக்கு போக போறாரு, இறங்கி கும்பிடுறாரு. சாந்தி
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
ஏழை ராமம்.
இந்த மருதமணிக்கு
சாந்தி, இந்த உலகத்துல நான் தேடுறது ஒன்னே ஒண்ணுதான்.
ஆமா கப்பலிங்க மட்டும்தான் தேடுறார்.
இந்த ஊரே வெள்ளத்துல போச்சுன்னா நான் உனக்காக கட்டுமரமா மிதப்பேன்.
மிதந்தா அதில் நான் ஏறிக்கிருவேன்.
நான் கவுந்துருவேன்.
நான் சுத்தி சுத்தி வந்தாலும் சுத்தி மரத்தை விட்டு விலக மாட்டேன்.
I love you அண்ணே. இதுதான் உன் கொழுந்தியா.
அதான் தீயா எரியுது.
எங்க ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணனே.
நல்லா இருக்கும்.
அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவான் தவளை குட்டி.
ஆ ஏய் சும்மா வா. ஏய் நான் ஒன்றும் செய்ய,
Ponnamaravathi Sudha mutton stall, Velangudi Arun mutton stall சார்பாக எனக்கு ஐநூற்றி ஒன்று.
இது சும்மா, இது ஒன்றும் சங்கதி இல்லாத மாதிரி.
எங்கள் அண்ணன் ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
நம்மளோட சங்கதி இல்லை. நீ வாட்டு தெம்பா வரலாம். இது ஒன்றும் ஆகாது, பூரா பீசு போச்சு.
ஏப்பா நான் வேணா போயிட்டு வளகாப்பு பதினோரு ரூபாய் சோறு கட்டிட்டு வரவா? இதை ஆசீர்வாதம் பண்ணுறியா இல்லை என்னடா அதிரசத்துக்கு மாவு பண்ணிடுறியாடா? பேப்பை மேனே எப்படி காதல் பண்ண போகிறேன்? இந்த டூயட்டு முடிஞ்ச உடனேயே சின்ன கருப்பு பெரிய கருப்பு இங்கே தத்துருவமாக சாமி ஆடி வருவாங்க. பந்தத்தை ஏந்தி இடியப்பம். சின்ன கருப்பு பெரிய கருப்பு இடியப்பம்னா அப்போ பாண்டி முனி இதுக்கெல்லாம் கொலக்கட்டையா?
போகாதீங்க, இன்னுமே தான் உடுக்கு தின்னு இருக்கு. சின்ன பெரியவர் பாடி விடுவா. போகாதீங்க, இப்போ உட்காருங்க பண்ணு கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம்.
கண்ணில் பால கருப்பு.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்ப கூட்டம் பூரா போயிருச்சு என்னம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே. உன்னைய கார்ல கூட்டு வந்து உன்னைய பசிக்காம சோறு வடை டீ வாங்கி கொடுத்தா ஏன் முதுகுல சாச்சி வச்சு அடிச்சான் பாரா, அவன்தான்டா வங்குறங்கு. கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அஞ்சுதமே, கண்ணுல பால்
ஈ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஈ நெஞ்சில பால வாச்சது என்ன சொல்லம்மா.
புத்து கூலி முத்தெடுத்து போர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா பொண்ணு சுதி ஏறது.
ஆ
பாடு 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 பாடு, நல்லா பாடு, நல்லா பாடு.
ஏலே, எதை கொண்டு வச்சுட்டு பாட சொல்ற? பார்த்தா ஒண்ணு சுதி ஏறது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆ ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தீர் பாரு இன்னும் முழுசாகத்தான், பக்கம் மாறும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆ ஆ.
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது, உன் வீரல் பட்டதும் பட்ட என்னமோ பண்ணது, சூடேறும் மெதுவாகத்தான், இப்ப கூட்டம் குறையும் பொதுவாகத்தான்.
ஈ கண்ணுல பால, ஈ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஈ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வாச்சது என்ன சொல்லம்மா.
கண்ணுல பால் கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு செல நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆ ஆஹா
தாம்பூலந்தா மாத்தாமணி வாய்க்கு வந்த பச்சை கிளி தோழி வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு தாடணும் மிளந்தா கொட்டணும் கொட்டணும் தாலியும் கட்டணும் கட்டணும் முத்திர வைக்கணும் வைக்கணும் இன்ன நீ ஒட்டணும் ராதா உனக்காகத்தான் இந்த மருதமணி எனக்காகத்தான்.
ஆ ஆ ஈ கண்ணுல
ஏலே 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 ஏழை பையன் ஏத்தா ஏத்தா அப்போ ஒப்பலின்ட்டு இப்போ என்ன இந்த மாதிரி இங்கே வர்றான். அடாடாடா ரெண்டு அணிலும் முட்டை ஓட்டுறது மாதிரி மட்டையும் கிட்டையுமா புழு புழுன்னு இருக்கு காதல். கண்ணில் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
பால ஊத்த வந்த ஈ கண்ணம்மா ஈ கண்ணம்மா
வாசகர்
இவங்க எப்ப போவாங்க?
முத நீ ஓ ஓசை முத மூடி உட்காந்து இப்ப பார்த்தாலும் கப்பலிங்க ஓசை. தம்பி ஓசை எனக்கு வேணாமுடா, கேமரா போயிட்டு இருக்கு, கேமரா ஓசை காமிச்சு கேமரால விட்டுறாத. வாச கருவேப்பிலையே ஏமா மெம்பத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது
ஈ உன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு,
அந்த ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
அதில் ஊசி குத்துற போது ஆடி வாச கருவேப்பிலையே
வாச ஏன் தேபத்த மன்னவனே, வாசன் கருவேப்பிலையே ஏன் தேபத்த மன்னவனே. நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக
உலக அதிசயத்தில் இப்படி உன்ன
நடந்தாதம் மதுர பாண்டியம் போல நினைச்சு பார்.
நடுவது பார்த்ததுமே இடுப்புல சேலு
நன்றி கட்ட சேல
அது வேணா விட்டுடி
பெண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி.
இனி நான் தான் கட்டிக்கடி.
எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவ, தொட்டல் ஒண்ணு போட ஒரு தோடு பண்ணிக்குவ. இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகுவாமா.
ஆடிவாச கருவேப்பிலையே
ஏம்மா பெத்த மல்லிகையே வாசே கருவேப்பிலையே யாத்த பெத்த மன்னவனே.
ஒரு கீதம்.
பாட்டுக்கு பாட்டெடுத்தேன். நான்.